ஆண்டவரும் உலக இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். The Word of God ஊழியத்தின் மூலமாக இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்படுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 1 ராஜாக்களின் புத்தகம் 21வது அதிகாரம் 20ஆம் வசனம். அப்பொழுது ஆகாப் எலியாவை நோக்கி, என் பகைஞனே, என்னை கண்டுபிடித்தாயா என்றான். ஆம் பிரியமானவர்களே, நல்ல நண்பன் யார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக நாம் நல்ல நண்பர்களாக யாரை கருதுவோம் தெரியுமா? நம்மை நேசித்து நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றிலும் துணை நின்று நமக்கு ஆதரவாக இருந்து நாம் செய்கிற எல்லாவற்றையும் கனப்படுத்தி உற்சாகப்படுத்தி நம்மோடு இருக்கிறவர்களே நல்ல நண்பர்கள் என்று நாம் எண்ணுவோம். தவறில்லை. ஆனால் நல்ல நண்பன் என்பவன் நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் சரி என்று ஏற்றுக்கொள்ளுகிறவன் அல்ல, நம்முடைய தவறுகளை சுட்டி காட்டுகிறவனாக, நம்மை திருத்துகிறவனாக, சரியான பாதையிலே நம்மை திருப்புகிறவனாக, நடத்துகிறவனாக காணப்பட வேண்டும். உங்கள் நண்பன் யார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. இங்கே ஒரு மனிதன், ஆகாப் என்கிற ராஜா, எலியாவை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, என் பகைஞனே, என்னை கண்டுபிடித்தாயா? உண்மையாகவே எலியா தேவனுடைய மனுஷன். ஆனால் இந்த ஆகாப் ராஜாவின் பார்வையில் அவன் பகைஞனாக தெரிகிறான். காரணம் என்ன தெரியுமா? எலியா ஆகாப் ராஜாவின் தவறுகளை சுட்டி காட்டினபடினாலே அவன் பகைஞனாக தெரிகிறான். ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள், உன் நண்பன் யார் என்று சொல், நான் உன்னை குறித்து சொல்லுகிறேன் என்று. வேதத்தின்படி பார்க்கும்போது நல்ல நண்பன் என்பவன் நம்முடைய தவறுகளை சுட்டிக்காட்டி நம்மை நேர் வழியிலே நடத்துகிறவன். உங்கள் நண்பர்கள் உங்கள் தவறுகளை சுட்டி காட்டுகிறார்களா? அல்லது நீங்கள் செய்வதெல்லாம் சரி என்று சொல்லுகிறார்களா? எச்சரிக்கையாயிருங்கள். உங்கள் நண்பன் உங்களை நல்வழிப்படுத்துகிறவனாய் காணப்பட வேண்டும். இரண்டாவது, நல்ல நண்பன் மாத்திரமல்ல, அந்த நண்பன் நல்ல நபராகவும் இருக்க வேண்டும். சிலருக்கு நல்ல நண்பர்கள் இருப்பார்கள், ஆனால் அவர்கள் நல்ல நபராக இருக்க மாட்டார்கள். சாலமோனுடைய குமாரன் ரெகோபெயாமுக்கு நல்ல நண்பர்கள் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் நல்ல நபராக இல்லாதபடியினாலே ரெகோபெயாமுக்கு தவறான ஆலோசனைகளை கொடுத்து அவன் தேசத்துக்கே ஒரு பெரிய தவறான விளைவை கொண்டு வந்து விட்டார்கள். தாவீதினுடைய குமாரன் அம்னோனுக்கு ஒரு நல்ல நண்பன் இருந்தான். அவன் பெயர் யோனதாப். ஆனால் அவன் நல்ல நபராக இல்லாமல் தந்திரவாதியாக இருந்தான். அம்னோனுடைய ஜீவனுக்கே அது பாதகம் உண்டாக்கக்கூடியதாய் காணப்பட்டது. உங்கள் நண்பன் யார்? நல்ல நண்பனா, நல்ல நபரா? இந்த காலை வேளையிலே ஆராய்ந்து பார்த்து கொள்ளுங்கள். தாவீது தவறு செய்தபோது நாத்தான் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து, நீ செய்வது சரி என்று சொல்லவில்லை. அவன் தவறை சுட்டிக்காட்டி அவனை நல்வழிப்படுத்தினான். பாவத்திலிருந்து அவன் விடுதலை ஆக்கப்படுவதற்கு உதவி செய்தான். இந்த காலை வேளையிலே நல்ல நண்பனை தெரிந்து கொள்ளுங்கள். அநேக நேரங்களிலே நம் தவறுகளை சுட்டி காட்டுகிறவர்களை நாம் பகைக்கிறோம் அல்லவா? இந்த ஆகாபை போல என் பகைஞனே என்று அழைக்கிறோம் அல்லவா? இல்லை பிரியமானவர்களே, நம் தவறுகளை சுட்டி காட்டி நம்மளை நல்வழிப்படுத்தி மட்டுமல்லாமல் நல்ல பாதையிலே நடக்கிறவன்தான் நல்ல நண்பன். நல்ல நண்பன் என்பவன் நல்வழிப்படுத்துகிறவனாகவும் அவனையும் நல்வழியில் நடக்கிறவனாகவும் காணப்பட வேண்டும். உங்கள் நண்பர்களை இன்று ஆராய்ந்து பார்த்து கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட நண்பர்களை உங்களோடு கூட வைத்துக் கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்து உங்களுக்கு நல்ல நண்பன். அவர் உங்களை நல்வழிப்படுத்துகிறவர், அவர் முன்னே செல்லுகிறவர், அவர் நல்வழியிலே நடக்கிறவர். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, நல்ல நண்பர்களை எங்களுக்கு காட்டிக் கொடுப்பீராக. நல்ல நண்பன் என்பவன் தவறுகளை சுட்டிக்காட்டி சீர்படுத்துகிறவன், நல்ல பாதையில் நடத்துகிறவன், நல்ல பாதையில் நடக்கிறவன் என்று நல்ல நபராகவும் அவன் காணப்பட வேண்டும் என்பதை கர்த்தர் வெளிப்படுத்தி இருக்கிறீர். இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் நல்ல நண்பர்களை தெரிவு செய்து கொள்ள உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து உங்களுக்கு நல்ல நண்பன். ஆமேன்.